Hi friends, welcome to my channel sivinsuvai. நமது வீடியோவில் சிக்கன், மட்டன், மீன் இவைகளுக்கு ஏற்றவாறு சரியான அளவுகளுடன் கறிப்பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? வீடியோ உடனுக்குடன் கிடைக்க ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. ஒரு கிலோ கொத்தமல்லி வறுக்க என்னென்ன பொருட்கள் எவ்வளவு எவ்வளவு சேர்க்கணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்களா? ஒரு கிலோ அளவுக்கு நாட்டு கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கோங்க. நாட்டு கொத்தமல்லியாக இருந்தால் ரொம்ப சின்னதாக இருக்கும், அது மாதிரி பார்த்து வாங்கிக்கிங்க. மஞ்சள் கொம்பு எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் கொம்பு சேர்த்து அரைக்கும்போது பூச்சி பிடிக்காமல் இருக்கும், கலர் நல்லா கிடைக்கும். ஐந்து காய்ந்த மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான காரத்தை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. ஐம்பது கிராம் சோம்பு, ஐம்பது கிராம் சீரகம், ஐம்பது கிராம் மிளகு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி எடுத்து வச்சுக்கோங்க. சேர்ப்பதனால் குழம்பு கெட்டியாகவும் நல்ல சுவையாகவும் இருக்கும். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்து வச்சுக்கோங்க. சிறு துண்டுகளாக பத்து பட்டை சேர்த்துக்குங்க. இருபத்தி அஞ்சு கிராம்பு எடுத்து வச்சுக்குங்க. ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுக்குங்க. எவ்வளவு மசாலா தேவையோ அந்த அளவுக்கு பொருளை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்குங்க. அடுத்து எப்படி பொருட்களை வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். வாணலி நல்லா சூடான பிறகு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்குங்க. வறுக்கும்போது நாலு பகுதியாக பிரித்து எடுத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பகுதியாக சேர்த்து வறுத்துக்குங்க. பொருட்களையும் ஒவ்வொன்றாக வறுத்து எல்லாம் ஒன்று சேர்த்து தான் அரைக்க போகிறோம். அதனால் அளவு தேவையில்லை. அளவில் கொத்தமல்லி சேர்த்து வறுத்தால் கொத்தமல்லி நன்கு வறுபட்டு வரும். நல்லா வறுபட்டு வரும்போது தான் மசாலா தூள் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். உங்களுக்கு ஏற்றவாறு நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். சேர்க்கும்போது எண்ணெய் எதுவும் சேர்த்துறாதீங்க, வெறும் வாணலியில் மட்டும்தான் வறுக்கணும். கொத்தமல்லி சேர்க்கும்போது கைவிடாமல் கலந்து விடுங்க, இல்லைன்னா கருகி போக வாய்ப்பு உள்ளது. கொத்தமல்லியை அதிக நேரம் வறுக்க தேவையில்லை. கொத்தமல்லி நன்கு சூடாகி மணம் வரும்போது எடுத்துக்கலாம். கொத்தமல்லி நன்கு சூடாகி மணம் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்ட பிறகு ஒரு தட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சிருங்க. இரண்டாவது முறையாக கொத்தமல்லியை வாணலியில் சேர்த்துக்குங்க. மிதமான தீயில நல்லா வறுத்து விடுங்க. கொத்தமல்லி நன்கு சூடாகி நல்லா வறுபட்டு மணம் வந்த பிறகு ஒரு தட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சிருங்க. மீதமுள்ள எல்லா கொத்தமல்லியும் நன்கு வறுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்ச கொத்தமல்லியெல்லாம் வறுத்து முடித்து ஒரு தட்டுக்கு எடுத்து வச்சாச்சு. இப்பொழுது ஆறட்டுன்னு ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. கொத்தமல்லி வறுத்த அதே வாணலியில் காய்ந்த மிளகாயை சேர்த்து வறுத்து விடுங்க. மிளகாயை சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. இது கூடவே மூணு மஞ்சள் கொம்பு சேர்த்துக்குங்க. மிளகாயை கருக விட்டுறாதீங்க, நல்லா சூடான உடனேயும் எடுத்துருங்க. மிளகாய் நல்லா சூடாகி வந்துருச்சு, ஒரு தட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சுருங்க. அதே வாணலியில் எடுத்து வச்ச பட்டை சேர்த்துக்குங்க. அது கூடவே எடுத்து வச்ச கிராம்பு சேர்த்துக்குங்க. கிராம்பு பட்டை இரண்டையும் நல்லா ஒரு நிமிஷம் வறுத்து விடுங்க. கிராம்பு பட்டை ரெண்டும் சூடாகி நல்லா வறுபட்டு வந்துருச்சு.
அது கூடவே எடுத்து வச்ச ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. பட்டை, கிராம்பு, கசகசா எதையும் கருக விட்டுறாதீங்க, இல்லைன்னா கசந்து போய்விடும். கசகசா வறுக்கும்போது நல்லா கசகசா வெடித்து பொரிஞ்சு வரணும். இப்பொழுது கசகசா நல்லா வெடித்து பொரிஞ்சு வந்துருச்சு. வறுத்து எடுத்த பிறகு கொத்தமல்லி சேர்த்த பிளேட்லேயே சேர்த்துக்குங்க. அதே வாணலியில் எடுத்து வச்ச சீரகம், மிளகு, சோம்பு சேர்த்துக்குங்க. சீரகம் சோம்பு நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வறுத்து விடுங்க. கைவிடாமல் கலந்து விடுங்க, இல்லைன்னா கருக வாய்ப்புள்ளது. சீரகமும் சோம்பும் நல்லா பொரிஞ்சு வரும்போது தான் கசப்பு வராது. இப்பொழுது சீரகம் சோம்பு எல்லாம் பொரிஞ்சு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ அதே தட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்குங்க. மசாலா பொருட்கள் கலர் மாறாமல் கருகாமல் இந்த அளவுக்கு தான் வறுத்து எடுத்து வைக்கணும். இதுதான் சரியான பதம். அதே வாணலி நல்லா சூடான பிறகு எடுத்து வச்ச கருவேப்பிலை முழுதும் சேர்த்துக்குங்க. அளவுக்கு கருவேப்பிலை சேர்க்கும்போது தான் மசாலாவுக்கு நல்ல கலரும் குழம்புக்கு நல்ல சுவையும் கிடைக்கும். எண்ணெய் எதுவும் சேர்க்காம நல்லா கலர் மாறாமல் நல்லா வறுத்து விடுங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க, இல்லைன்னா கலர் மாறிடும். கருவேப்பிலையும் நல்லா கருக விடாமல் கலந்து விடுங்க, கருகிட்டால் டேஸ்ட் மாறிடும். முக்கால் பகுதி வதங்கினா போதும், இல்லைன்னா கலர் மாறிடும். இது கருவேப்பிலை கலர் மாறாமல் கருகாமல் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. கருவேப்பிலையை கொத்தமல்லியுடன் சேர்க்காமல் ஒரு தனி தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்பொழுது அதே வாணலியில் எடுத்து வச்ச அரிசி முழுவதையும் சேர்த்துக்குங்க. அரிசி சேர்த்த பிறகு நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. அரிசி நன்கு சூடாகி பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. இப்பொழுது அரிசி நன்கு சூடாகி பொரி மாதிரி நல்லா வறுபட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்பொழுது அரிசி முழுவதுமாக நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் அரிசியை நம்ம வறுத்து எடுக்கணும். பாருங்கள், பொரி மாதிரி வந்துருச்சு. தான் அரிசி வறுத்து எடுக்கணும். இதுதான் அரிசி வறுக்கிறதுக்கு உண்டான பக்குவம். அரிசி வறுத்து எடுத்துட்டு கொத்தமல்லி சேர்த்த தட்டுலேயே அரிசியும் சேர்த்துக்குங்க. இப்பொழுது எல்லா மசாலா பொருட்களையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. நன்கு ஆற விட்டுருங்க. இப்பொழுது எல்லா மசாலா பொருட்களும் நல்லா ஆறி வந்துருச்சு. இந்த மசாலாக்களை ஈரமில்லாத ஒரு தட்டு இல்லை ஒரு அகலமான பொருளில் எப்படி காய வைப்பீங்களோ அது மாதிரி காய வச்சு எடுத்துக்குங்க. வறுத்த மசாலாவை ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் காய வச்சுக்கோங்க. அரைக்கும் போது பவுடர் நைஸாக கிடைக்கும். இதில் முழுசாக அப்படியே சேர்க்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக தட்டி தான் சேர்க்கணும். முழுசாக இருக்கிற மஞ்சளை நல்லா தட்டி எடுத்துக்குங்க. மாதிரி நல்லா கட்டியான மஞ்சளை பொடியாக தட்டி எடுத்து கொத்தமல்லியில் சேர்த்துக்குங்க. வெயிலாக இருந்ததுனால கொத்தமல்லி ஒரு மணி நேரத்துலேயே நல்லா காஞ்சி வந்துருச்சு. கொத்தமல்லி நன்கு காய்ந்த பிறகு மீண்டும் அதே தட்டில் எடுத்து வச்சுக்குங்க. தட்டில் எடுத்து வச்சுட்டு நல்லா கை வச்சு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விடும்போது தனித்தனியாக அரைச்சதுனால மசாலாக்கள் நன்கு ஒன்று சேர்ந்து வரும். வீட்டிலேயே செய்த கறி பொடிக்கு ஏற்ற மசாலா ரெடியாகி வந்துருச்சு.
கறிபொடி மட்டன், சிக்கன், மீன் இவைகளுடன் அரைச்சி வைக்கிற எல்லா குழம்புகளுக்கும் பயன்படுத்தலாம். காய வச்ச மசாலாக்களை ஒரு மிஷினில் கொண்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஒரு முறை கறிபொடி செஞ்சுட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்களா?